நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஒரு சிறப்பு நேர்காணல். நம்மோடு சுவிஸில் இருந்து கிருஷ்ணராஜ் அம்பலவாணன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
சமீபத்துல நிறைய அரசியல் நிகழ்வுகளை நீங்க பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு ரெண்டு நிகழ்வு வந்து என்ன அப்படின்னா, இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா பெரியார் குறித்து ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது அது உள்ள போய் சில பேர் வந்து கலாட்டா பண்ண ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு உண்டு. ரெண்டாவது, 2 நாளைக்கு முன்னாடி யாழ்ப்பாணத்துக்கு போன ஒரு தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு இயக்குனர், அவரையும் சில பேர் வந்து மிரட்டியிருக்காங்க. என்ன அப்படின்னா, நீ ஏன் பெரியாருக்கு ஆதரவா பேசுற அப்படிங்கிற மாதிரி யாழ்ப்பாணத்துல வச்சு சில பேர் வந்து மிரட்டினதாக அவர் வந்து பேட்டியெல்லாம் கொடுத்திருந்தார் ஒரு இயக்குனர். அவர் தான் பாத்தீங்க அப்படின்னா அந்த சீமானுடைய படம் குறித்து அவர் தான் எடிட் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சொன்ன சங்ககிரி ராஜ்குமார் அப்படிங்கக்கூடிய இயக்குனர். இப்ப இதை ஒட்டுமொத்தமாக நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, ஈழத்தமிழர்களுக்குள்ள தமிழ்நாட்டு அரசியல் ஆதரவு, தமிழ்நாட்டு அரசியல் எதிர்ப்பு இப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு, ஒரு பிளவு ஏற்பட்டிருக்கு. ஏதோ ஒரு ஒரு நார்மலான இல்லாத ஒரு சூழல் இருக்கிற மாதிரியே தெரியுது. என்ன நடந்துகிட்டு இருக்கு? ஏன் இவ்வளவு ஒரு டிஸ்டர்பன்ஸா இருக்கு இந்த களம் அப்படின்னு?
உண்மையில் ரெண்டு விடயங்கள் நீங்கள் கேட்டது. முதலாவது, பிரித்தானியாவில் நடைபெற்ற சம்பவங்கள் சார்ந்து ஏற்கனவே பெரியாரிய தோழர்களும் அல்லது அந்த நிகழ்வு சார்ந்தவர்களும் பலவாறாக பேசியுள்ளார்கள். அந்த நிகழ்வுகளின் உண்மைத்தன்மை என்பதை அந்த ஏற்பாட்டாளர்களும் உரையாடிய பின்னால் நான் அதை ஒரு விவாதத்துக்குரிய பொருளாக இங்கே பேசுவதை தவிர்த்துக் கொள்கிறேன். இரண்டாவது, இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் தாயகம் இலங்கைக்கு தமிழீழத்திற்கு சென்ற பொழுது அங்கே அவர் மிரட்டப்பட்டார் என்பது ஒரு செய்தியாக சொல்லப்படுகிறது. அதனுடைய உண்மைத்தன்மையை நான் இங்கு பேச மாட்டேன், பேச வரவில்லை. காரணம் என்னென்றால், தாயகத்தில் இருக்கும் ஒரு சமூகத்தோடு தொடர்ச்சியான உரையாடல்களை நான் எப்போதும் மேற்கொள்ளுகின்றவன். அவர்கள் சொல்லுகின்ற விடயங்கள், இவர் அங்கு செல்கிறார் என்பதை அறிவித்து அங்கே அவர் தான் யார் என்பதை அறிமுகப்படுத்தி இந்த பெரியாரிய தமிழ் தேசிய பிரபாகரனிச சிந்தனை உருவானதன் பிற்பாடு எழுந்த ஒரு கருத்து பகிர்வாகத்தான் அது அங்கு மேற்கொள்ளப்பட்டதே ஒழிய அது ஒரு மிரட்டலுக்குரியதான ஒன்றாக இல்லை என்று அவர்கள் சொல்லியிருந்தார்கள்.
சரிங்க.
அது பல்கலைக்கழக சமூகத்தோடு நான் உரையாடிய பொழுது நீங்கள் கேட்ட விடயத்துக்கு ஆழமான ஒரு செய்தியை சொல்ல வேண்டுமென்றால், உண்மையில் தமிழ்நாடு என்பது ஈழத்தமிழ் மக்களின் ஒரு காப்பரன். அந்த தமிழ்நாட்டு மக்கள் எங்களுடைய ஈழத்தமிழ் மக்களின் மீது கொண்டிருக்கின்ற பேராதரவும், அவர்கள் தொடர்ச்சியாக எங்களுக்கு வழங்குகின்ற குரல்களும் என்றும் நிராகரிக்கப்பட முடியாதவை. இப்ப ஈழத்தமிழ் மக்களை பொறுத்தவரையில், ஈழத்தமிழ் மக்கள் என்று நான் சொல்வது பரந்துபட்ட ஈழத்தமிழ் தேசியத்தை முன்னிலைப்படுத்துகின்ற ஒரு சமூகம் எப்போதும் தமிழ்நாட்டு அரசியல் களத்துக்குள் தங்களினுடைய அதிகாரத்தை செலுத்தியதில்லை. அது விடுதலை இயக்கங்களாக இருந்தாலும் சரி, அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் சரி, அல்லது போராட்ட அமைப்புகளுக்கு ஆதரவான கருத்தியலை பொதுவெளியில் பேசுகின்றவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஒருபோதும் தமிழ்நாட்டு அரசியல் களத்துக்குள் தங்களுடைய கருத்துக்களை என்றும் திணித்ததில்லை. ஆனால் சில நிலைகளில் ஒரு ஒரு பற்றுறுதி சார்ந்த நிலைப்பாடுகளை எடுத்ததுண்டு. அந்த பற்றுறுதி சார்ந்த நிலைப்பாடுகளை எடுத்ததன் விளைவாக அது மற்றோர் கட்சிக்கு எதிர் நிலைப்பாடு கொண்டதென்ற புரிதல் அர்த்தமற்றதாகிறது என்பதுதான் என்னுடைய அல்லது எங்களை போன்றவர்களின் நிலைப்பாடு. காரணம், எங்களுக்கு எல்லா கட்சிகளும் ஆதரவு தளத்தில் குரல் கொடுத்தவர்கள், தமிழீழ விடுதலை போராட்டத்தை ஆதரித்தவர்கள், தலைவர் பிரபாகரன் அவர்களை ஆழமாக நேசித்தவர்கள். சில வேளைகளில் அறிவுசார் சமூகத்தில் இருக்கக்கூடிய கலை இலக்கிய பரப்பில் இருக்கக்கூடிய பிதாமகர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் தங்களினுடைய விமர்சனங்களை தலைவர் பிரபாகரன் அவர்களின் மீதும் தமிழீழ விடுதலை புலிகளின் மீதும் முன்வைத்திருக்கிறார்கள். அதை நாங்கள் மறுப்பதற்கில்லை. இலக்கிய பிதாமகர் என்று சொல்லப்படுகிற ஜெயகாந்தன் உள்ளிட்ட
ஜெயமோகன் வரையும்.
ஜெயமோகன் உள்ளிட்டவர்கள், அதைவிட தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய சிலம்பு செல்வர் அவர்கள் உள்ளிட்டவர்கள் கூட அந்த கருத்தியலை முன்வைத்து உரையாற்றியிருக்கிறார்கள். அது இங்கே ஒரு பிரச்சனை இல்லை. காரணம் என்னென்றால், விடுதலை புலிகள் சார்ந்து அல்லது விடுதலை போராட்டம் சார்ந்த களத்தில் இருக்கின்றவர்கள் அறிவார்ந்த சமூகத்தின் விமர்சனங்களை உள்வாங்கி அந்த விமர்சனங்களினூடான எங்களை நாங்கள் சீரமைத்துக் கொள்ளுகின்ற ஒரு அரண் கருத்தியலாகவே நாங்கள் அதை பார்ப்பதனால், தமிழ்நாட்டு அரசியலில் அல்லது தமிழ்நாட்டு மக்கள் கூறுகின்ற கருத்துக்களை நாங்கள் எப்போதும் எங்களுக்கான உள் விமர்சனமாக எடுத்துக்கொண்டு எங்களை மறுபரிசீலனை செய்திருக்கிறோம். ஆகவே ஒரு சமகாலத்தில் முன்வைக்கப்படுகின்ற திராவிடம் தமிழ் தேசியம் என்கின்ற இந்த கருத்தியல் என்பது ஒரு அரசியல் மயப்படுத்தப்பட்ட அல்லது ஒரு அரசியல் அதிகாரத்திற்கான சொல்லாடலாகவே பயன்படுத்தப்படுகிறது என்றுதான் நான் நம்புகிறேன். காரணம், சமகாலத்தில் புலம்பெயர்ந்த தேசங்களிலானாலும் சரி அல்லது தமிழ்நாட்டு அரசியல் பரப்பிலானாலும் சரி முன்வைக்கப்படுகின்ற ஒரு செய்தி பிரபாகரன் எதிர் அல்லது தந்தை பெரியார் எதிர் பிரபாகரன் அல்லது பெரியாரை விட பிரபாகரன் முன்னிலைப்படுத்தப்படுபவர் என்கின்ற ஒரு தொனியில் செய்திகள் கட்டமைக்கப்படுகின்றன.
ஆமா.
ஆனால் தமிழ் தேசிய ஈழத்தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் அவ்வாறான ஒரு சிந்தனை போக்கு என்றும் இருந்ததில்லை. பெரியார் என்கின்ற அந்த பெருமகன் எல்லோருக்குமான ஒரு பொது தலைவராகவும் ஒரு தத்துவார்த்த சிந்தனையின் பிதாமகராகவும் சமூக விடுதலைக்கான குரலாகவும் இருக்கின்ற பொழுது அவருடைய தத்துவங்களை, அவர் சொல்லிய விடயங்களை நாங்கள் அதிலுள்ள முக்கியமான விடயங்களை எல்லாம் உள்வாங்கி அதனூடாக அவரை ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கின்ற பொழுது நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.